என்ன சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
Say it's yummy in Tamil. Say how was the biryani? How was the food?
Very delicious.
Ah, taste fantastic. Okay, தேங்க்யூடா. Sister நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு. நான் பாப்பா சாப்பிடுற அளவுக்கு நல்லா இருக்கு வீட்டு சாப்பாடு.
நல்லா இருக்குல்ல, வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது.
ஆ ஆ
லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த சாரும் எங்களோட ஃப்ரெண்டும் வந்து நம்ம கடைக்கு வந்து சாப்பிட வந்தாங்க. சாப்பாடு பிடிச்சோன்னா அவங்க ஃபேமிலியாக அழைச்சிட்டு வந்து நம்ம கடையில் உட்கார சாப்பிட வச்சு அவங்களுக்கே இவங்க சர்வ் பண்ணுறாங்க பாருங்கள். சார் வந்து சார் சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பார்சலுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா சார்?
ஆமாம் சார்.
பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சாப்பிட்டுட்டு சாருக்கு வந்து இந்த டேஸ்ட் பிடிச்சோன்னா சென்னை வரைக்கும் biryani எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சார்.
ஆமாம்,
இங்கே வரைக்கும் மூணு பார்சல் வாங்கி வச்சுருக்காங்க சார். ஓகேங்க சார், தம்பிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சார்.
கண்டிப்பாக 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 sir.
ஓகேங்க sir. Okay, bye.
Thank you.
Okay, bye bye sir.
Bye sir.
Reverse பார்த்து விட்டா போயிருவீங்களா? ரிவைஸ் பார்க்கட்டா? ஆ பா ஓகே பாய்மா.
Bye bye.
ஏன் తీసుకా நல்லா ஃபோட்டோ நல்லா.
நெக்ஸ்ட் டைம் சூப்பராக ஏசினா போட்டு வச்சிடுறேன்.
கண்டிப்பா நல்லா பெருசாக்குங்க.
ஆ சரிங்க, கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னும் டெவலப் பண்ணிடுவேன். சரி சரிங்கம்மா சரிங்கம்மா.
நல்லா இருக்கு. திரும்பி வருவோம்.
அம்மா உங்கள் பையன் கடையில் வந்து சாப்பிட்டீங்க, எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, சூப்பர் சாப்பாடு. அம்மா வந்து சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்றாங்க. இவங்க வந்து எல்லாமே வந்து அம்மா பசங்கள்லாம் வந்து என்ன சாப்பிட்டாங்கன்னா biryani, அம்மா மீன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு.
எஸ்,
அம்மாவுக்கு எல்லா சாப்பாடும் பிடிச்சிருக்கலாமா? பிடிச்சிருக்குல?
யா யா யா.
ஆ ஓகேங்கம்மா ஓகேங்கம்மா.
ஓகே, ஆ சரிப்பா.
என்னோட எல்லாமே என்னோடய உயிர் தான் எல்லாம். திருச்சியில் உள்ளவங்க என்னோடய உறவு எல்லாமே தான். நல்லா திருப்தி தானே?
சரி, நல்லா நல்லா இருக்குங்க.
அதான் சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்காதா?
அப்பளம் அப்பளம்.
Kami, open video.
எப்படி இருக்குது சாப்பாடு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் சொல்லுங்கள். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
Biryani.
Uncle கடை சாப்பாடு நல்லா இருக்கா?
Yeah. Yeah.
Sir next time நீங்கள் மட்டும் வந்தீங்க லாஸ்ட் டைம், இப்போ ஃபேமிலியே கூப்பிட்டு வந்துறீங்களா? எல்லாம் டேஸ்ட் எப்படி சொல்கிறாங்க?
ஆமாண்ணா, செம்ம ஃபுட் அண்ணா.
ஆ நல்லா இருக்குல்ல சாப்பாடு?
ஆமாண்ணா ஆமாண்ணா,
எல்லாமே நல்லா இருக்குல்ல சார்?
நல்லா இருக்கேன். அங்கே கேளுண்ணா ஃபீட்பேக் ரெண்டு பேர்.
ஆ அவங்க தான் நியூவாக வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம், அம்மாட்ட கேட்போம், அப்பாட்டையும் அம்மாட்டையும் கேட்போம். அப்பாவுக்கு வந்து தயிர் சாப்பாடு வந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்பா எப்படிப்பா இருக்குது? நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? அம்மா biryani சாப்பிட்றாங்க. அம்மா biryani
ரொம்ப டேஸ்ட் இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்குது. சிஸ்டர் வந்து மீன் குழம்பு பிரியரு. எப்படிம்மா இருக்குது?
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா
சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
இது அப்புறம் biryani சாப்பிட்டீங்களா? அது ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
சார் சொல்லுங்கள், உங்களை அண்ணன் என்ன வேணுமா? பிரதரா?
Dominic, Dominic.
ஆ
Not the name.
Brother Dominic. நல்லா வீட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆ ஆ வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது.
Home food.
Yeah.
தம்பி எப்படி இருக்குது சாப்பாடு? சொல்லு, இங்கிலீஷ்லேயே சொல்லு.
How was it?
சரி, nine.
How much taste?
How tasty it was. How was, how was the biryani?
Very tasty.
Very taste biryani.
நல்லா இருக்கு.
Very delicious.
போ, அங்கே போ.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த சார் வந்திருந்தாங்க. இவங்களும் இவங்களோட ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. இங்கே நம்ம ஹோட்டலில் என்னென்ன இருக்குன்னு கேட்டாங்க. அப்புறம் biryani இருக்கும், இறால் இருக்கும், நண்டு இருக்கும், இந்த மாதிரி கனவா இருக்கும், seafood எல்லாம் இருக்கணும்னு. அப்புறம் biryani தான் வாங்கிட்டாங்க. biryani இந்த மாதிரி ஃப்ரான் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி வரும்போது நம்மளோட நம்பர் இல்லை, கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்ட்டு திடீர்னு வந்துட்டாங்க. வந்தோடனே நம்மகிட்ட ரெடியாக இருந்துச்சு. என்ன இருந்துச்சு, biryani சாப்பாடு இருந்துச்சு, அப்புறம் மீன் சாப்பாடு இருந்துச்சு, அப்புறம் நண்டு இறால் எல்லாமே வறுக்க லேட்டாகிடுச்சு. ஏன்னா பிஃபோராகவே வந்துட்டாங்க, இவங்க எதுவுமே ஃபோனே பண்ணல. நம்ம இப்போ கடையோட biryani யை பார்த்துங்க, இப்படி தான் நம்ம ரெடி பண்ணுவோம். நம்ம biryani யுமே பார்த்திங்கன்னா வேறு லெவலாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. நான் சொல்கிறத விட எனக்கு சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம ஹோட்டலுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வரணுன்ட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்கிட்ட முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, இன்ன கிழமை வரும் அப்படின்னு சொல்லிடுங்க, இத்தனை பேர்னு சொல்லிடுங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குன்னு மெயினாக சொல்லிடுங்க, அதை ரெடி பண்ணிடலாம். வேறு லெவல் டேஸ்ட்டாகவே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தலாம். எல்லாம் எல்லாமே வீட்டு உணவகமாக நம்ம பண்ணுறோம், அதனால் நல்லாயிருக்கும் எல்லாமே. நம்ம கேரளாலேருந்து ஒரு சேட்டா வந்து சாப்பிட்டுட்டு அவங்க சூப்பராக இருக்குன்னாங்க. அப்புறம் திருச்சியிலேருந்து சாப்பிட்டுட்டு அவங்களும் நல்லா இருக்குன்னாங்க. நீங்களும் பாருங்கள். அதான் சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்காதா?
சூப்பராக இருக்கு.
இல்லை போன வருஷம் வந்தீங்களா நம்ம கடைக்கு, அந்த பழைய கடைக்கு?
நடுவில் உள்ள இந்த வேலையா
ஆ, போன வருஷம் வந்து சாப்பிட்டதுக்கு இதுக்கு டேஸ்ட் எப்படி தான் இருக்குது?
டேஸ்ட்டு ஒரே டேஸ்ட்டு தான், நல்லா இருக்கும், ஒரு மாற்றம் இல்லை, நல்லா இருக்கு.
ஒரே டேஸ்ட் தான் இருக்குது, மாறல. நல்லா இருக்கு.
டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது, எதுவும் குறையில, நீட்டாக இருக்குது.
ஆ, நல்லா இருக்கு.
ஆமாம், திருப்தியாக இருக்குது. அதுவும் நீங்கள் கொடுக்குற மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அரிசியாக இருக்குது.
ஆ,
ஓகே,
தம்பி எப்படி இருக்கு?
சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல? தவணை குறைகள் இல்லைல்ல?
அதான் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்தோம் நேராக.
ஃபஸ்ட்டு இப்போதான் இறங்கணும், பன்னெண்டு மணி தான் இறங்கணும்.
சரிதா சரிதா. ஆ
நாகூர் வந்துட்டாலே உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவோம், இங்கே வரோம் அப்படின்ட்டு.
ஆ சரி சரிங்கதா சரிங்கதா.
இருக்காங்க நிறைய பேர்.
எல்லாம் நம்மளோட அத்தா எல்லாம் திருச்சியிலேருந்து நம்மளை பார்க்க வந்தாங்க. அதுவும் இல்லாமல் போன வருஷமும் வந்து நம்ம கடையில் அங்கே ஒரு இடத்துல வச்சுருந்தோம், அப்போ சாப்பிட்டாங்க.
அலி சாப்பிடா சாப்பிடா
இப்பயும் வந்து சாப்பிட்டாங்க. என்னோட எல்லாமே என்னோட உயிர் தான் எல்லாம் திருச்சியில் உள்ளவங்க, என்னோட உறவு எல்லாமே தான். நல்லா திருப்தி தானே?
சரி, நல்லா திருப்தியாக இருக்குங்க சாப்பாடு, வீட்டு
நல்லா இருந்துச்சுங்க,
திருப்தியாக இருக்குல்ல?
சாப்பாடு மாதிரி. ஆமாம், முத அவர் திருப்தி பட்டார், இல்லைன்னா அவர் நாகூரில் வந்து திருப்தியே
சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. எல்லாருமே வாங்க இங்கே.
ஆமாம், இவங்க திருச்சியில் பார்த்தீங்கன்னா அத்தா
இல்லாமல் இருந்தார்.
சாப்பாடு நல்லா இருந்து வாங்க, வந்து பார்த்துட்டு சாப்பிடுங்க.
அத்தா வந்து biryani, திருச்சி biryani. திருச்சியில் biryani பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அத்தா பத்தாயிரம் பேருக்கு ரெடி பண்ணுற அத்தா biryani. அவரே அத்தாவே சொல்லிட்டாரு மீன் சாப்பாடு சூப்பரா.
நல்லா இருக்கு. வீட்டில் சாப்பாடு மாதிரி இருந்து சாப்பிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க சாப்பாடு.
நல்லா வீட்டு சாப்பாடு வீட்டு குழம்பு மாதிரி இருந்துச்சு, எதுவும் மிக்சிங் இல்லாமல், கெமிக்கல் இல்லாமல்.
சாப்பாடு மாதிரி இருந்துச்சு.
சரிதா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், ஓகே,
சரிங்கதா, நைட்டு அவசியம் நம்ம கடைக்கு வந்து டின்னரு,
நைட்டு நைட்டு
கண்டிப்பா இங்கே தான் வருவோம், கண்டிப்பா இங்கே
நைட்டு சாப்பாடு நம்ம ரெடி பண்ணி
கண்டிப்பாக
தான் வருவோம்.
கொடுக்க போகிறோம் எல்லாத்துக்கும்.
நைட்டு வரோம், நாளைக்கு மத்தியானமும் வரோம்.
சரிதா சரிதா, போயிட்டு
ரெண்டு நாள் ஆல்ட்டு போடுவோம்.
ஓகே,
வரீங்களாத்தா?
போயிட்டோம்.
வாங்கத்தா. சேட்டா சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. இங்கே ஹோட்டலில் எப்படி நீங்களா கண்டுபிடிச்சி வந்தீங்களா, யாரும் சொன்னாங்களா?
வேற ஆள் சொல்லி வச்சாக்குது.
என்னன்னு சொன்னாங்க?
இங்கே ஒரு ஹோட்டல் பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, நல்லா சாப்பாடு இருக்குது.
நல்ல சாப்பாடுன்னு சொன்னாங்க. அதுமாதிரி சாப்பாடு நல்லா இருக்குல்ல? அவங்க சொன்னாங்க நல்லா இருக்குன்னு, அதேமாதிரி சாப்பாடு நல்லா இருக்குது. சேட்டா வந்து சைவ சாப்பாடா? சைவ சாப்பாடு, மீன் சாப்பாடு. சேட்டா மீன் சாப்பாடு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா?
சேட்டா சாப்பாடு எப்படி இருக்கு?
Super super super
super சேட்டா, சூப்பரா சூப்பர் சாப்பாடு. ஓகே சேட்டா, இப்போ உங்கள் நாட்டிலேருந்து ஆள் வந்தால் சொல்லி அனுப்பி விடுவீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக அனுப்பி விடுவீங்க.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் நாகூர் தர்காவுக்கு வருவாங்க, அப்புறம் வேளாங்கண்ணி வருவாங்க, அப்புறம் நாகப்பட்டினத்தில் நிறைய இடத்துக்கு வருவாங்க. கண்டிப்பாக நம்ம ஹோட்டல் நாகூரில் தான் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு போங்க. இந்த ரெண்டு சாரும் தான் வந்து போன மாதம் வந்திருந்தாங்க நம்ம ஹோட்டலுக்கு சாப்பிட்டுட்டு. இந்த மாதம் அவங்க ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்கன்னா நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக பழகுறோன்ட்டு இந்த சாப்பாடு தான் கூட சாப்பாடு, பொட்டி சாப்பாடுன்னு சொல்லுவோம். இந்த சாப்பாடுமே நம்ம நிறைய நம்ம ஹோட்டலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆர்டரும் வந்து நீங்கள் சொன்னீங்கனாலும் நம்ம இதை மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் போன மாதம் கூட அவங்க சாப்பிட்டுட்டு இந்த ஒரு வீடியோ சொல்லியிருப்பாங்க, அதையே நீங்களே பாருங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்கேருந்து சார் வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க.
சரிங்க சார்.
வேளாங்கண்ணி முடிச்சுட்டு வரோம்.
சரிங்க சார்.
வந்து காரைக்கால் போகிற வழி தான் நாங்கள் அண்ணன் கடை பார்த்தேன் நான்.
சரிங்க சார்.
biryani ஆர்டர் பண்ணிக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. வரவங்களாம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. புது கடை, சப்போர்ட் பண்ணுங்கள்.
சார் இந்த டேஸ்ட்டு வேறு எங்கேயும் இந்த மாதிரி?
இந்த டேஸ்ட்டு இந்த சைடில் கிடைக்கிறது இல்லை.
ஆ
ஏன்னா நாங்கள் சென்னையிலேருந்து வரனால அங்கே ஆம்பூர் ஸ்டைல் அந்த மாதிரி ஸ்டைல் நிறைய பண்ணுவாங்க. இங்கே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ டேஸ்ட் ஓகே தானே சார்?
அது நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
ஆ சார் சரிங்க சார்.
Super taste sir. பக்கா சார்.
பக்காவா சார்? ப்ரான் எப்படி சார் இருக்குது? ப்ரான் நல்லா இருக்குது.
ப்ரான் செம்ம இருக்குது சார். பக்கா இருக்கு.
சரிங்க சார். சென்னையில் அந்த இது சாப்பிட்றீங்களா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அந்த biryani எப்படிங்க சார்?
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார்.
அது வேறு ஸ்டைலு,
அதோட கொஞ்சம் பெட்.
ரொம்ப அது வேறு ஸ்டைல்.
இது வேறு ஸ்டைலு.
ஆ
இது கொஞ்சம் சவுத்தில் வரும்போது இன்னும் கொஞ்சம் மாறுது இல்லை, அதனால.
ஓ இந்த சைடு biryani டோட்டல்.
இவங்க ரெண்டு பேரும் தான் லாஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டு போயிருந்தாங்க. அதனால் இப்போ மறுபடியும் அந்த அந்த சார் ஃபேமிலியை அழைச்சி வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay friends, bye.